தினம் ஒரு திருக்குறள். நாள் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால் அறன் வலியுறுத்தல். செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி. செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி. அதிகாரம் நான்கு, பாடல் நாற்பது. விளக்கம்: ஒருவன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டுமென்பது அற செயல்தான். செய்யாமல் விலக்கிவிட வேண்டும் என்பது பழி பாவ செயல்களேயாம். மீண்டும் விளக்கம்: ஒருவன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டுமென்பது அற செயல்தான். செய்யாமல் விலக்கிவிட வேண்டும் என்பது பழி பாவ செயல்களேயாம். மீண்டும் ஒருமுறை குறள்: செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி. அடுத்த காணொளி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து thenkumaritamil. நன்றி.